சொல்லிடுங்க.
நம்ம ஷாப் நேம் வந்து Sollu Partner Menswear தான். நம்ம ஷாப் கரெக்டா எங்க லொகேட் ஆயிருக்குன்னா NN Garden 4th line. Shoe எடுத்துட்டு போங்க, எதனா பேஸ்டிங் போயிடுச்சு, மோல்டிங் ப்ராப்ளம் எதனா கீஞ்சிச்சு, எதனா ஆச்சுன்னா எத்தனை வந்து கொடுங்க, 3 மாசம் வாரண்டி கேரண்டியோட மாத்தி தரேன்.
ஆ ஆ ஆ
மேக்ஸிமம் 900 3 ஷூ கொடுக்குற மாதிரி நான் பார்க்க போறேன். சரிங்களா?
ஓகே, 900க்கு 3.
யாருமே கொடுக்கல.
ஓகே ஓகே,
சரிங்களா? பெரும்பூர்ல 2 பேர் கத்திருந்தாங்க, 2 துணி கடைங்க. சரிங்களா? அவங்களும் கொடுக்க முடியாது. சரிங்களா? இதே மாதிரி ஓஜியா இருந்தாலும் சரி, HRS இருந்தாலும் சரி, இந்த மாதிரி போலோ ஃபிட் எடுத்துக்கோங்க ப்ரோ.
சரி. Okay
அதே மாதிரி பிளைன் ஷர்ட் வேணாலும் பிளைன் ஷர்ட் எடுத்துக்கோங்க.
okay, shoe okay 1050.
சரிங்களா? ஒரு ஃபார்மல் ஷூ, இந்த மாதிரி ஷூ. சரிங்களா? 1050 தரேன். ஆமா, மெரூன் என்ன maroon, ash, light ash, dark ash, இந்த மாதிரி.
ம் ம் okay ம்
அதே மாதிரி எந்த ஷர்ட்டை வேணா எடுத்துக்கோங்க. இந்த ஃபார்மல் ஷர்ட் ஓஜிலே இந்த மாதிரி ஷூ வந்து 3 ஷூ 1200 தரேன்.
ஓகே ஓகே,
3 ஷூ 900 தருவேன்.
சரி சரி.
ஆடி மாசம் ஆஃபர் கன்ஃபார்ம் கம்பல்சரி தருவேன்.
ஆடி மாசம்.
சரிங்களா?
ஓகே ஓகே ஓகே, கண்டிப்பா கண்டிப்பா வெயிட்டிங் ப்ரோ.
அண்ணா சேனல்லே கூப்பிட்டு போடுவேன். தயவுசெய்து அண்ணா சேனலை பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம்னா வண்ணாரப்பேட்டை. அங்க பாத்தீங்கன்னா Sollu Partner அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மென்ஸ்வேருக்கு தான் நம்ம வந்திருக்கோம். தருண் ப்ரோட ஷாப்பு. லாஸ்ட் வீடியோ நம்ம பண்ணியிருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ். இங்க பாத்தீங்கன்னா காம்போ வந்து பெஸ்ட்டா கொடுத்திருந்தாரு. அதே மாதிரி கஸ்டமர் சர்வீஸ் சூப்பரா இருந்தது. வீடியோல என்ன சொன்னாரோ அது கரெக்டா லாஸ்ட் வீடியோல பண்ணிட்டாரு. ஒரு நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வரல, அந்த அளவுக்கு ரொம்ப பாசிட்டிவா பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்த ஷாப்போட லொகேஷன் எப்படி வரணும்னா வண்ணாரப்பேட்டை உங்களுக்கு NN Garden இருக்கும், நாலாவது தெரு. நீங்க நாலாவது தெருக்கு வந்தீங்கன்னா பெரிய போர்டு இருக்கும், Sollu Partner அப்படின்னு சொல்லிட்டு. ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க வண்ணாரப்பேட்டை வந்து கூட கால் பண்ணுங்க, ப்ரோ வந்து உங்களுக்கு கைட் பண்ணுவாரு. ஸோ இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஷர்ட், பேண்ட், அப்புறமா இப்போ வந்து ஷூ வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருப்பாரு. லாஸ்ட் வீடியோல ஷூ வரல, ஸோ ஃபுல்லா ட்ரெஸ் தான் நம்ம பார்த்திருப்போம். இப்போ வந்து ஷூ வந்து ஃபுல்லா உங்களுக்கு வேற லெவல்ல இறக்கியிருக்காரு. அதே மாதிரி ஹோல்சேலும் பண்ணிட்டு இருக்காரு ஷூக்கு. ஸோ நீங்களும் ஒரு நல்ல ரேட்டு உங்க ஷாப்ல போட்டு விற்கிறதுக்கு நீங்க கண்டிப்பா இங்க வந்து காண்டாக்ட் பண்ணுங்க, பெஸ்ட்டா பண்ணி கொடுப்பாங்க. அண்ட் ஆஃபர்ஸும் நிறைய இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. அது மட்டும் இல்லாம ஆடி மந்த் ஸ்டார்ட் ஆக போகுது, ஆடிக்கு வந்து வேற லெவல் ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு அப்டேட் பண்ணியிருக்காரு. ஸோ எல்லாமே நம்ம வீடியோல தெளிவா பார்த்தலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். ஹாய் ப்ரோ, வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ, ஏதோ நல்லா இருக்கேன்.
ஓகே, உங்க ஷாப் நேம் சொல்லிட்டு உங்க ஷாப்போட லொகேஷன் சொல்லிடுங்க.
நம்ம ஷாப் நேம் வந்து Sollu Partner Menswear தான். நம்ம ஷாப் கரெக்டா எங்க லொகேட் ஆயிருக்குன்னா NN Garden 4th line.
Okay
சரிங்களா? NN Garden 4th line உள்ள வந்தானே நம்ம ஷாப் லொகேஷன் கரெக்டா இருக்கும்.
ஓகே, என்னென்ன கலெக்ஷன்ஸ் ப்ரோ வச்சிருக்கீங்க?
சரிங்களா? நம்ம கிட்ட ஷூ இருக்கு, சட்டை இருக்கு, பேண்ட் இருக்கு.
ஆ ஓகே ஓகே, ஆ
பிரீமியமான ஷூவே தரேன் ப்ரோ. சரிங்களா? இந்த மாதிரி ஓஜிலே இந்த மாதிரி ஷூ வந்து 3 ஷூ 1200 தரேன்.
ஓகே, 1200?
1200. எந்த ஷூ வேணா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
Okay okay, ஆ ஆ
சரிங்களா? இந்த மாதிரி எந்த ஷூ வேணா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் 1200 தான்.
1200.
ஓஜிலே நிறைய கலர் இருக்கு. நாங்க இந்த மாதிரி ஓஜி கொடுக்க சொல்லுங்க யாருன்னா.
ஓகே, ஆ ஓகே ஓகே ஓகே, ஆ
சரிங்களா? 3 ஷூ 1200 தரேன். அதே மாதிரி ஷூ எடுத்துன்னு போங்க, எதனா பேஸ்டிங் போயிடுச்சு, மோல்டிங் ப்ராப்ளம் எதனா கீஞ்சிச்சு, எதனா ஆச்சுன்னா எத்தனை வந்து கொடுங்க, 3 மாசம் வாரண்டி கேரண்டியோட மாத்தி தரேன்.
ஆ ஆ
மாத்தி தரலன்னா சட்டியை புடிங்க, என்னடா இவன் சொல்றானே, ஜோக் கொடுக்குறானே அப்படிலாம் இல்லை.
ஓ, 3 மாதம். ஆ ஆ ஆ ஓகே
தயவு செய்து வந்து மாத்திக்கோங்க, பில்லே போட்டு தரேன். இந்த மாதிரி எந்த ஷூ வேணா எடுத்துக்கோங்க ப்ரோ.
ஓகே, 1200
சரிங்களா? ஜஸ்ட் 1200 தான். சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 7ல இருந்து 10 வரைக்கும் இருக்கும் நம்ம கிட்ட.
10 வரைக்கும் இருக்கு.
இந்த மாதிரி எந்த ஷூ வேணா எடுத்துக்கோங்க, ஜஸ்ட் 1200 தான்.
Okay okay okay
என்னடா இவ்வளவுதான் இருக்கு கலெக்ஷன்னா இதுல எவ்வளவு வைக்க முடியுமோ அவ்வளவுதான் காட்ட முடியும்.
okay okay, ம் ஓகே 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 ஓகே, ஓகே.
சரிங்களா? இந்த மாதிரி எது வேணா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஃபார்மலு, சரிங்களா? இப்போ ப்ரீமியமா போறது XRS.
Loafers.
இதுலயே 5 கலர் வரும்.
ஆ ஆ. Okay okay.
சரிங்களா?
ஆ ஆ.
இதோ சைஸ் சொல்லிடுறேன், 7ல இருந்து 10 வரைக்கும் வரும். சைஸ் ரேட் வந்து 1200. 3 பீஸ் எது வேணா எடுத்துக்கோங்க, 1200 தரேன்.
ஓகே.
அதே மாதிரி சொல்றேன், என்னடா இவன் திருப்பி திருப்பி சொல்றேன், அதெல்லாம் இல்ல.
ஆ ஆ.
சும்மா நிறைய பேர் ஜோக் கொடுத்துருப்பாங்க, 3 ஷூ 1000 ரூபாய், நேர்ல போனா 1200 அப்படிலாம் இல்ல ப்ரோ. சரியா?
ஓகே ஓகே ஓகே.
இதை வந்து 1200 தான். எனக்கு கம்மியா வந்ததுன்னா கன்ஃபார்மா கம்மியா தருவேன்.
சரி.
எந்த ஷூ வேணா எடுத்துக்கோங்க, ஜஸ்ட் 1200. அதே மாதிரி சொல்றேன், உங்களுக்கு மோல்டிங்கு கீஞ்சிச்சு எதனா ஃபால்ட் இருந்தா தாராளமா எடுத்துன்னு வந்து கொடுங்க, மாத்தி புது புது ஷூவே தரேன்.
ம் ம் ம்.
சரி, புதுசே தரேன் ப்ரோ.
புதுசாக கொடுத்துட்றீங்க. சரி.
சரிங்களா?
ஓகே
அப்பயே எத்தனவங்க அப்பயே மாத்தினு போயினே இருங்க. அதே மாதிரி மாத்தி தந்துனே இருக்கு.
ஓகே ஓகே.
உங்களுக்கு எந்த ஷூ வேணா எடுத்துக்கோங்க. அப்படியே ஆன்லைன் வேணா கூட ஆன்லைன் கூட நம்ம கிட்ட இருக்கு ப்ரோ, தாராளமா பண்ணலாம்.
ம். ஆன்லைனும் பண்ணிடலாம். ஓகே ஓகே. இப்போ வந்து ஆடி ஸ்டார்ட் ஆக போகுது ப்ரோ. ஒரு 1 வீக்ல ஸ்டார்ட் ஆக போகுது.
அந்த 1 வீக்ல இன்னொரு டைட்டான ஒரு வீடியோ உங்களுக்கு கொடுக்குறேன்.
சரி.
சரிங்களா? 3 ஷூ 900 ரூபாய்க்கு கொடுத்தாலும் சரி, 1000 ரூபாய்க்கு கொடுத்தாலும் சரி, ஆனா கன்ஃபார்மா ஒரு வீடியோ உங்களுக்கு தரேன்.
ஆ ஆ ஆ. சரி.
மேக்ஸிமம் 900க்கு 3 ஷூ கொடுக்குற மாதிரி நான் பார்க்க போறேன்.
ஓகே.
சரிங்களா?
900க்கு 3.
யாருமே கொடுக்கல.
Okay okay.
சரிங்களா? பெரும்பூர்ல 2 பேர் கத்திருந்தாங்க, 2 துணி கடைங்க. சரிங்களா? அவங்களும் கொடுக்க முடியாது. சரிங்களா? இதே மாதிரி ஓஜியா இருந்தாலும் சரி, XRS இருந்தாலும் சரி, இல்ல ஒயிட் எது வேணா எடுத்துக்கோங்க, 3 ஷூ 900 ரூபாய்க்கு தருவேன்.
சரி சரி சரி.
ஆடி மாசம் ஆஃபர் கம்பல்சரி தருவேன்.
ஆடி மாசம்.
சரிங்களா?
ஓகே ஓகே ஓகே.
அண்ணா சேனல்லே கூப்பிட்டு போடுவேன். தயவுசெய்து அண்ணா சேனலை பாருங்க,
கண்டிப்பா கண்டிப்பா. வெயிட்டிங் ப்ரோ, பார்த்துடலாம்.
பாருங்க கன்ஃபார்மா ப்ரோ.
வேற என்னென்ன ப்ரோ ஆஃபர்ஸ்?
ப்ரோ நம்ம கடையில ஜீன் எடுத்துக்கோங்க ப்ரோ.
ம்.
சரிங்களா? பிரீமியமான ஜீன், எந்த ஜீன் வேணா எடுத்துக்கோங்க.
ஓகே.
சரிங்களா? 2 ஜீன் 1200 ப்ரோ. ஆமா, டோனு கீனு எது வேணா எடுத்துக்கோங்க.
1200 ரெண்டு. வாவ். ஓகே.
சரிங்களா? பிரீமியமா தரேன், 1200 தான்.
ம்.
இதான் இதுவும்.
Okay okay.
சரிங்களா? எல்லாம் 800 900 விற்கிறது, 1200 தரேன்.
ம் ம்.
எது வேணா பை பண்ணிக்கோங்க நம்ம கடையில.
சைஸ் என்ன ப்ரோ இருக்கும்?
சைஸ் வந்து 30ல இருந்து 40 வரைக்கும் 600 தான்.
40 வரைக்கும். ஓகே.
2 pant 1200.
1200. Okay okay.
இந்த மாதிரி ஃபுல்லா ஸ்ட்ரெச் தான் ப்ரோ.
Super super. ம் ம்.
எது வேணா எடுத்துக்கோங்க.
ஓகே. கலர்ஸும் நிறைய இருக்கு.
கலர் நிறைய இருக்கு, ஃபுல்லாவே அந்த சைஸ் தான் ப்ரோ.
ஓகே.
நாங்க அதே மாதிரி 6 பாக்கெட் வருமா, 2 பேண்ட் 1000 ரூபா.
ஆ. 1000 ரூபாவா? ஓகே.
2 பேண்ட் 1000 ரூபா. இதே சைஸ் வந்து பாத்தீங்கன்னா 30ல இருந்து 40 வரைக்கும் தரேன்.
ம்.
2 பேண்ட் 1000 ரூபா.
ஓகே.
இந்த மாதிரி வரும் ப்ரோ.
Super super.
Colours வந்து இதுலயே ஒரு 12 கலர் வரும் ப்ரோ.
12 கலரா?
12 கலர் வரும்.
ஓகே. எல்லாமே சூப்பர் கலர்ஸ் தான்.
இந்த மாதிரி வரும்.
Okay. Dark colour.
அதே மாதிரி என்ன இவன் சும்மா சொல்றானே, ஜோக் காட்டுறானே அப்படிலாம் இல்லை, பாத்துக்கோங்க.
ஆ. சரி.
40.
40ஆ?
சரிங்களா?
ஓகே.
2 பேண்ட் 1200.
1200. பரவாயில்ல ப்ரோ.
இதுலயும் கலர்ஸ் இருக்கு.
இந்த ரேட்டு கிடைக்காது. பிக் சைஸு 42 வரைக்கும்.
தாராளமா 42 வரைக்கும் தரேன் ப்ரோ. 42 வரைக்கும் தரேன்.
ஓகே. ரெண்டு பேண்ட்டு 1200 தான்.
சரிங்களா? இந்த மாதிரி 1200 தான். எது வேணா பை பண்ணிக்கோங்க, 1200 தான்.
Okay okay
black வேணுமா பிளாக், ஆஷ் வேணுமா ஆஷ். இதுலேயே மிஞ்சி போனா இதெல்லாம் சைஸ் கம்மியாக தான் வச்சிருப்பேன்.
okay okay.
சரிங்களா? 2 பேண்ட் எடுத்துக்கோங்க, 1200.
ம் ம்.
அதே மாதிரி இருந்தாங்க உங்களுக்கு ப்ரீமியமா வேணுமா, என்கிட்ட 700 ரூபாய்க்கும் பேண்ட் இருக்கு. இது ஃபுல்லாவே 700 ரூபா தான்.
700ஆ? ஓகே.
சரிங்களா? இதுல கலர் சார்ட் வேற, அது கலர் சார்ட் வேற.
ம்.
சரிங்களா? ஃபுல்லாவே ஸ்ட்ரெச் தான், பாத்துக்கோங்க.
ஓகே.
இதுல எத்தனை கலர்ஸ் இருக்கும் ப்ரோ? இதுல சைஸ் பாத்தீங்கன்னா 28ல இருந்து 36 வரைக்கும் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு.
36. Okay okay.
சரிங்களா? தாராளமா வந்து பை பண்ணிங்க. அதே மாதிரி இல்ல எனக்கு 3 பேண்ட் 1000 ரூபாய்க்கு வேணுமா?
ம் ம்.
3 பேண்ட் 1000 ரூபாய்க்கு தரேன்.
ஓ, அதுவும் இருக்குது.
30ல இருந்து 36 வரைக்கும் வரும்.
Okay okay. 3 pant 1000.
3 pant 1000 ரூபாய்.
ஓகே
இந்த மாதிரி இதான் அவன் 500 ரூபாய்க்கு விற்கிறான் ப்ரோ. அப்படிலாம் வேணாம், 3 பேண்ட் 1000 ரூபாய் பிரீமியமா. சைஸ் பாத்தீங்கன்னா 28ல இருந்து 30 வரைக்கும் வரும்.
okay okay ஓகே. ரஃப்யூஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ரஃப்யூஸ் தாராளமா அடிக்கலாம் ப்ரோ போட்டு.
கண்டிப்பாக.
இந்த மாதிரி வரும்.
Super super. எல்லா ரேஞ்சும் வச்சுருக்கீங்களே.
எல்லா ரேஞ்சும் இருக்கு ப்ரோ. இந்தாங்க போலோ ஃபிட் எல்லாருமே ஏமாத்தி கொடுக்குறாங்க.
ஓகே.
2 பேண்ட் 900 ரூபா.
ஆ ஆ ஆ.
நம்ம கிட்ட 3 பேண்ட் 1000 ரூபா.
3 ஃபேண்டா?
3 பேண்ட் 1000.
போலோ ஃபிட்டு.
ஆமா ப்ரோ, 3 பேண்ட் 1000 ரூபாய்க்கு தரேன்.
ஐயோ, சூப்பர் ப்ரோ.
இதுல வந்து 20 கலர் வரும்.
20 கலரு.
ஆமா, சைஸ் பாத்தீங்கன்னா 30ல இருந்து 36 வரைக்கும் வரும்.
Okay okay.
சரிங்களா? 3 பேண்ட் 1000 ரூபா.
இந்த மாதிரி 3 பேண்ட் 1000 ரூபா.
காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, ஆஃபீஸ்க்கு.
தாராளமா வந்து பை பண்ணிக்கலாம்.
ஆமாம்.
சரிங்களா? காட்டன் பேண்ட் வருமா? 2 பேண்ட் 1000 ரூபா.
ஓ, ரெண்டு ஃபேண்ட் 1000 தான். Cotton 40.
size வந்து 40 இது. 30ல இருந்து 40 வரைக்கும் இருக்கு.
Super super. Okay okay.
இதுலயே வந்து ஒரு 20 கலர்ஸ் கிட்ட இருக்கு ப்ரோ. இப்போதைக்கு என்கிட்ட கலர் கம்மியா இருக்கு.
அதான் அதான்.
சரிங்களா?
ம்.
இந்த மாதிரி கலர்ஸ் வரும்.
ஓகே ஓகே.
தாராளமா வந்து பை பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக.
உங்களுக்கு ஆன்லைன் வேணாலும் ஆன்லைன்ல கொடுக்கலாம், கடையில வந்து ரிசீவ் பண்ணி பார்த்தாலும் சரி.
ம். ஓகே.
என்னடா இவன் ஜோக் கொடுக்குறானே அப்படிலாம் இல்ல.
ஆ ஆ.
தாராளமா நீங்க மெசேஜ் பண்ணுங்க. அப்படி நான் தரலையா அண்ணன் சேனலுக்கு மெசேஜ் பண்ணுங்க, தாராளமா அசிங்கமா கேளுங்க.
கண்டிப்பாக. இல்லை, லாஸ்ட் வீடியோ நம்ம பண்ணியிருந்தோம், நெகட்டிவ் கமெண்ட்ஸாக வரல.
எப்பவுமே வராது ப்ரோ நம்மளுக்கு. சரிங்களா? நம்ம என்ன சொல்றோமோ அதான் கொடுத்தா தாட்டி கஸ்டமர் தேடி வருவாங்க.
அதான். கண்டிப்பாக கண்டிப்பாக
ஏதோ நீ வேணா நான் ஏதோ ஒன்று கொடுக்குறேன் அப்படிலாம் கொடுக்கவே கூடாது.
கண்டிப்பாக.
அதே மாதிரி bro baggy pant bro, 2 pant 1000 ரூபாய்க்கு தரேன்.
Baggy pant. ஓ, பேகியா?
பேகி 2 பேண்ட் 1000 ரூபாய்.
பரவாயில்ல ப்ரோ.
இதுலயே வந்து 12 கலர் இருக்கு ப்ரோ.
12 கலரு.
இந்தாங்க
ஓகே, கலர் பாருங்க. இந்த கலர்லாம் கிடைக்காது பேகியில்.
இதோ ப்ரோ, இந்த டிஃப்ரெண்டான கலர்லாம் தருவாங்களா?
அதான் பாருங்க,
எல்லாம் 12 கலர் வரும். பீஸ் பார்த்தீங்கன்னா 2 பேண்ட் 1000 ரூபா.
1000 ரூபாய் தான். பாருங்க, சூப்பராக இருக்கு. பேகி ஃபேண்ட்டு சூப்பராக இருக்கு.
கலர்ஸும் இருக்கு. பிங்க் வேணுமா? பிங்க் இருக்கு.
ஓ, இந்த கலரும் இருக்கா?
ஆமா, பிங்க் இருக்கு.
ஓகே.
இந்தாங்க, இந்த மாதிரி டிஃப்ரெண்டான கலர்ஸ் வரும்.
என்ன ப்ரோ கலர் வேற லெவலில் வச்சிருக்கீங்க.
கலர்ஸ்லாம் டிஃப்ரெண்டா இருக்கும் ப்ரோ. யூனிக்கான தானே தரோம். இந்த மாதிரி மெரூனு Size பார்த்தீங்கன்னா 30ல இருந்து 36 வரைக்கும் நம்ம வெளியில அவைலபிளா இருக்கு.
ஆமா, இந்த பாருங்க, dark colour. Okay okay.
தாராளமா வந்து வாங்கிக்கோங்க. அதே மாதிரி சட்டை பாருங்க ப்ரோ.
Shirt okay.
எந்த சட்டை எடுத்தாலும் சரி 3 சட்டை 999 999 எது வேணா எடுத்துக்கோ.
ஆ, 999 3 shirt.
எங்கள்ல செக்கிடு, பிளெயின், பிரிண்டடு இந்த மாதிரி எது வேணா எடுத்துக்கோ.
Okay okay, 999 தான்.
சரிங்களா? 999 சைஸ் பார்த்தீங்கன்னா ML XL.
Okay, ML XL.
ஆமா, XXL நம்ம கிட்ட அவைலபிள் இல்லை இப்போதைக்கு ஸ்டாக்கு வரும்.
Okay okay.
வந்தா கம்பல்சரி போடுறேன்.
நான் இருக்கிறது ஓப்பனாக சொல்லிடுறீங்க, அதுதான் மெயின்.
ஆமா, இந்த மாதிரி 3 சட்டை 1000 ரூபாய்க்கு தரேன். பிளெயின் வேணுமா? பிளெயின் கூட எடுத்துக்கோ.
ஓகே.
இந்த மாதிரி 3 சட்டை 1000 ரூபாய்க்கு தரேன்.
ம்.
எப்படி வேணா உங்களுக்கு எது புரியுதோ அதை மாத்தி மாத்தி எடுத்துக்கலாம் ப்ரோ.
சரி சரி.
பிரிண்டட் வேணுமா? பிரிண்டட் எடுத்துக்கோங்க. பிரிண்டட்லேயே பாப்கார்ன்,
பிரிண்டட் பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க, செம்ம.
இதுலேயே பாப்கார்ன் பாப்கார்ன் தரேன். 3 சட்டை 1000 ரூபா தான்.
பிரிண்டட்லாம் வேற லெவலில் இருக்கு.
ஃபுல்லாவே இருக்கு ப்ரோ. உங்களுக்கு வேணுமா?
ஓகே, எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
பார்ட்டி வேர் வேணுமா?
ம்.
பார்ட்டி வேர்லேயே 3 சட்டை 1000 ரூபா.
ஓகே,
இந்த மாதிரி கலர்ஸ் வரும். இதுலேயே 12 கலர்ஸ் வரும் ப்ரோ.
12 கலர்.
3 சட்டை 1000 ரூபா. இந்தாங்க.
ஓகே, கலர்ஸ் பாருங்க, நிறைய இருக்கு கலர்.
பாப்கார்ன் வேணுமா?
ஆ, 300 பாப்கார்னு.
ஜஸ்ட் 300க்கு தரேன். ஆமா, இந்த மாதிரி மெட்டீரியல் வரும்.
ஓகே, 300 ரூபாய்க்கு.
300 ரூபாய்க்கு தரேன். இதுல சைஸ் பார்த்தீங்கன்னா எம் எல் எக்ஸ்எல் வரைக்கும் வரும்.
ஓகே ஓகே
சரிங்களா? இந்த மாதிரி கலர்ஸ் வரும் ப்ரோ.
ஓகே, நல்லா இருக்கு.
3 சட்டை 900 ரூபா.
பிளைன் சூப்பராக இருக்கு.
ஒரு பேண்ட் எடுத்துக்கோங்க.
சரி சரி.
சரிங்களா? ஒரு சட்டை எடுத்துக்கோங்க. இந்தாங்க ஒரு ஷூ எடுத்துக்கோங்க.
Shoe okay, 1300.
1300 தான் காம்போ. சரிங்களா? என்னடா இவன் 1300 டவுன்லோடு காம்போ காட்டுறாங்க. 1300 எது வேணா எடுத்துக்கோ.
ஓகே.
இந்த மாதிரி இது ஒன்று எடுத்துக்கோ.
ஆ, ஓகே,
பிளைன் வேணா பிளைன்ல ஒன்று எடுத்துக்கோ. ஷூல வேணா வேற ஷூ ஒன்று ஓஜில கூட எடுத்துக்கோ.
எது வேணாலும்.
எது வேணா எடுத்துக்கோ காம்போ.
ஓகே
சரிங்களா? இந்த மாதிரி எது வேணா எடுத்துக்கோங்க.
ஓகே.
சைஸ் பார்த்தீங்கன்னா 30ல இருந்து 36 வரைக்கும்.
ம்.
எம்எல் எக்ஸ்எல் சட்டை 7ல இருந்து 10 வரைக்கும். ஷூ எது வேணா பை பண்ணிக்கோங்க.
Okay, 1300.
1300 தான்.
ஓகே
இந்த மாதிரி செக்குடு வேணா செக்குடு எடுத்துக்கோ.
okay, printed, plain.
Printed, plain எது வேணா எடுத்துக்கோ.
ஓகே
சரிங்களா? வெறும் 1300.
ஓகே. இது வந்து ஒரு காம்போவா?
இது ஒரு காம்போ 1300.
ஓகே, சூப்பர்.
இப்போ நெக்ஸ்ட் காம்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போலோ ஃபிட் எடுத்துக்கோங்க ப்ரோ.
ஓகே
சரிங்களா? இந்த மாதிரி போலோ ஃபிட், அதே மாதிரி பிளைன் ஷர்ட் வேணாலும் பிளைன் ஷர்ட் எடுத்துக்கோங்க.
ஓகே.
சரிங்களா?
ம்.
ஒரு ஃபார்மல் ஷூ, இந்த மாதிரி ஷூ.
Shoe. Okay, 1050.
சரிங்களா? 1050 தரேன். ஆமா, எந்த கலர் சொன்னா இதுல 20 கலர் என்கிட்ட அவைலபிளா இருக்கு ப்ரோ.
Okay okay.
சரிங்களா? மெரூன் என்ன maroon, ash, light ash, dark ash, இந்த மாதிரி.
ம் ம். okay. ம்.
அதே மாதிரி எந்த ஷர்ட்டை வேணா எடுத்துக்கோங்க என்கிட்ட ஃபார்மல் ஷர்ட்டை.
ஓகே. ம்.
சரிங்களா? இந்த மாதிரி shoe 1050 combo.
Okay, loafers 1050.
ஸோ டோட்டலாக ரெண்டு காம்போ நம்மளுக்கு.
ரெண்டு காம்போ. இதுல சைஸ் பாத்தீங்கன்னா 30ல இருந்து 36.
ஓகே.
அதே தான், அதே எது வேணா எடுத்துக்கலாம்.
ம்.
காம்போ சைஸ் வந்து உங்களுக்கு 1050 தான். இது வேணா பை பண்ணி. நெக்ஸ்ட் வந்து Baggy pant bro.
ஓகே. Okay.
சரிங்களா? 1200 தரேன். என்னடா இவன் ஒரே ஒரு பேகி 1200லாம் நினைக்காதீங்க.
ஆ ஆ.
ஒரு பேகி ஷர்ட் வேணா பேகி ஷர்ட் எடுத்துக்கோங்க.
ஓகே.
ஒரு ஷூ, இந்த மாதிரி ஷூ, எந்த ஷூ வேணா பை பண்ணிக்கோங்க.
ஷூ.
இந்த மாதிரி ஸ்டார்ல வச்சு ஓஜி, இஜி, ஏர், ஈர் எது வேணா பை பண்ணிக்கோங்க.
ஓகே.
ஜஸ்ட் 1200. கலர்ஸ் வேணா காமிக்கிற மாதிரி பேகில.
ஓகே. பேகியில். ஓகே.
சைஸ் பாத்தீங்கன்னா 28ல இருந்து 36 வரைக்கும் தான் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கும்.
ஓகே ஓகே பேகியில்.
சரிங்களா? இந்த மாதிரி ஒரு 6 பேக்கெட் வேணா 6 பேக்கெட், பிளைன் வேணாலும் பிளைன், இந்த மாதிரி கலர்ஸ் வரும் ப்ரோ.
ம். ஓகே.
சரிங்களா? ஜஸ்ட் 1200. எது வேணா பை பண்ணிக்கோங்க. பிங்க் வேணா பிங்க் இருக்கு.
ஓகே. ம். கலர்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கு.
சரிங்களா? சாண்டல் வேணா சாண்டல் இருக்கு.
ம்.
சரிங்களா? லைட் ஸ்கை ப்ளூ வேணா ஸ்கை ப்ளூ இருக்கு.
ஓகே.
அதே மாதிரி பிரிண்டட் சட்டை பேகில எது வேணா எடுத்துக்கோங்க.
ம்.
இந்த மாதிரி பேகில.
ஓகே, baggy shirt. Okay okay.
சரிங்களா? ஜஸ்ட் 1200 தான்.
ம்.
இந்த மாதிரி வரும்.
நல்லா இருக்கு பாருங்க கலரு.
இந்த மாதிரி 1200 தான் ஜஸ்ட்.
ஓகே. ஷர்ட்டு எது வேணாலும் எடுத்துக்கலாம்.
சட்டை எது வேணா எடுத்துக்கோங்க. ஷூ இது மாதிரி பேகி ஷூ.
பேகி ஃபேண்ட்டு ஒரு ஷூ. ஓகே.
சரிங்களா?
ம்.
எது வேணா பை பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் 1200 தான்.
ஓகே.
இந்த மாதிரி ஐநெக் வச்சு ஐநெக் கூட இருக்கு.
ம்.
சரிங்களா? Just 1200.
Okay okay.
Bro next என்ன அப்டேட்னா, இந்த மாதிரி எந்த ஷூ ஆனாலும் சரி, சரிங்களா, நான் ஹோல்சேல் பண்றேன்.
ம்.
சரிங்களா? நானே 400 ரூபா விற்கிறேன்னா அப்போ நீங்க வாங்கி போய் எவ்வளவு கம்மியா விற்கலாம்னு நினைச்சு பாருங்க.
ஓகே.
சரிங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி ஷூ இதோட வெரைட்டிஸ் எது வேணாலும் சரி, கீழே லிங்க்ல என் நம்பர் தரேன். உங்களுக்கு ஹோல்சேல் வேணாலும் சரி, எது வேணாலும் சரி, எனக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு போட்டோ சென்ட் பண்ணி விடுறேன். ஓகேனா கடையில வந்து ரிசீவ் பண்ணுங்க. ஒரு வாட்டி வந்து பை பண்ணி பாருங்க எப்படி இருக்கு, நம்ம ரேட் எப்படி இருக்கு. அத்தவங்க கொடுக்கறதோட ஒரு 20 ரூபா 30 ரூபா கம்மியாவே தருவேன். சரிங்களா? ஜஸ்ட் வந்து ரிசீவ் பண்ணி பாருங்க.
ஷாப்போட டைமிங்ஸ் என்ன ப்ரோ?
ஷாப்போட டைம் காலைல 9 மணில இருந்து நைட்டு 10 மணி வரைக்கும் நம்ம வெளில தாராளமா வரலாம்.
ஓகே. 10 மணி வரைக்கும் இருக்கு. ஆன்லைன் வந்து இருக்கு.
ஆன்லைன்
இப்போ ஆன்லைன்ல காண்டாக்ட் பண்ணோம்னா எப்படி காண்டாக்ட், எந்த டைம்ல காண்டாக்ட் பண்ணலாம்?
10 மணிக்கு மேல தான் ப்ரோ.
ஓகே.
அதே மாதிரி தயவுசெய்து சொல்றேன், 5 மணிக்கு 6 மணிக்கு நைட்டு 1 மணிக்கெல்லாம் தயவுசெய்து கால் பண்ணவே வேணாதீங்க.
ம். ம். ஓகே.
சரிங்களா? 10 மணிக்கு மேல எப்போ வேணா கால் பண்ணுங்க. நைட்டு 10 மணிக்குள்ள எப்போ வேணா கால் பண்ணுங்க, நம்ம பிக் பண்ணுவோம்.
ஓகே, பிக் பண்ணிடலாம். Okay bro, thank you bro.
Thank you.
நீங்க வீடியோ பார்த்துருப்பீங்க. ப்ரோ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸ் இருக்கு, என்னென்ன ஆஃபர்ஸ் இருக்கு, எல்லாமே சூப்பராக சொல்லியிருக்காரு. ஸோ ஆஃபர்ஸ் பார்த்தீங்கன்னா ஷர்ட் வந்து நீங்க எது வேணாலும் எடுத்துக்கோங்க. 3 ஷர்ட் வந்து ஜஸ்ட் 999 ருபீஸ்க்கு எடுத்துக்கலாம். சைசஸ் பார்த்தீங்கன்னா எம், எல், எக்ஸ்எல் 3 சைஸ் வந்து நம்மளுக்கு ஷர்ட்ல இப்போதைக்கு அவைலபிளா இருக்கு. டபுள் எக்ஸ்எல் அதெல்லாம் கூடிய சீக்கிரத்தில் வந்துடும். அண்ட் ஃபேண்ட் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்க கலெக்ஷன்ஸ், ரொம்ப ரொம்ப ப்ரீமியம். இதெல்லாம் நீங்க வெளியே வந்து 800 900 இருக்க ஃபேண்ட் தான் நம்மளுக்கு வந்து ஜஸ்ட் 600 ஃபிளாட்டா நம்மளுக்கு 600 ருபீஸ் கொடுக்குறாரு. அது மட்டும் இல்லாம இதோட இன்னும் ப்ரீமியம் 700 ருபீஸ்ல இருக்கு. உங்களுக்கு என்ன குவாலிட்டி வேணுமோ அதை பார்த்து எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு லோ பட்ஜெட்ல வேணும் அப்படின்னா 3 ஃபேண்ட் வந்து 999, அதுவும் நம்மளுக்கு ஆஃபர் வந்து அவைலபிளா இருக்கு. போலோ ஃபிட் ஃபேண்ட்டும் அவைலபிளா இருக்கு. ஷூ பாத்தீங்கன்னா ட்ரெண்டிங்கான ஷூஸ் தான் எல்லாமே. பாத்தீங்கன்னா நீங்க 3 1200க்கு நீங்க எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாம 3 மந்த்ஸ் நம்மளுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. ஷூ ஏதாச்சும் ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னா பீஸ் டு பீஸ் புதுசு ரீப்ளேஸ் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரோ சொல்லியிருக்காரு. ஸோ குவாலிட்டி வந்து தரமா கொடுத்துட்டு இருக்காரு. 3 ஷூ வந்து 1200க்கு நீங்க எடுத்துக்கலாம். சைஸ் வந்து 7ல இருந்து 10 வரைக்கும். அது இல்லாம காம்போ 3 காம்போ வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. 1300, 1200, 1050 இந்த மாதிரி 3 காம்போ நீங்க வீடியோல தெளிவா பார்த்திருப்பீங்க. ஸோ உங்களுக்கு என்ன காம்போ வேணுமோ அதை வந்து நீங்க பை பண்ணிக்கலாம். ஸோ கண்டிப்பா ஒரு தடவை ஷாப்பை விசிட் பண்ணுங்க, குவாலிட்டி செக் பண்ணி பாருங்க.
பார்த்துட்டு நீங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணிடுங்க. அண்ட் ஆன்லைன் டெலிவரியும் அவைலபிளா இருக்கு. நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல கலெக்ஷன் சென்ட் பண்ணிடுவாங்க. நீங்க அதுல இருந்து செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்க இடத்துக்கு அழகா டெலிவரி போட்டு விட்டுருவாரு. ஸோ எந்த இஷ்யூஸும் இருக்காது. கண்டிப்பா நீங்க நம்பி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஷாப்போட டீடைல்ஸ், லொகேஷன் எல்லாமே நான் கொடுத்துறேன். செக் பண்ணிட்டு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்ததுன்னா நீங்க காண்டாக்ட் பண்ணுங்க. 100% கைட் பண்ணுவாங்க. இதோட இந்த வீடியோ வந்து நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல உங்களை மீட் பண்றேன். தென் பாய்.